திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை பாடும் பரியே பணியாய அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
இடம் மாமுகனை தெருவில் ஆடும் பணியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அதல சேடனார் ஆட பொதுப்பாடல்கள். இந்த பாடலை குறிப்பிடும்போது நம்ம அருணகிரிநாதர் எல்லாருக்கும் காட்சி கொடுக்க முருகப்பெருமானை அழைச்சதா இந்த பாடலில் சொல்லியிருக்கு.
அருணகிரி
அந்த பிரபுட தேவராஜனை அந்த சம்பந்தாண்டான்றவன் சொல்லி இது மாதிரி அருணகிரிநாதரை நம்ம இது மாதிரி பரீட்சைக்கு கூப்பிடணும், காளியை நான் கூப்பிட்டா காளி வந்துடுவாங்க, அவன் கூப்பிட்டா முருகர் வராரா பார்க்கலாம், நீங்கள் அது ரெண்டு பேருக்கும் போட்டி வைங்க அப்படின்னுட்டு சொல்லுவான். அப்போ சம்பந்தாண்டான் பேச்சை கேட்டு பிரபுட தேவராஜாவை அந்த காலத்தில் திருவண்ணாமலை ஆண்டவர் பிரபுட தேவராஜன், சரி வர சொல்லு அருணகிரி, சம்பந்தாண்டான் காளியை வர சொல்லுவார், நீ வந்து முருகரை வர வைக்கணும் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்படியே உங்கள் சித்தம், அவங்க நீங்கள் சொல்கிறபடி நான் நடந்துக்கிறேன், சரி நான் முருகரை வர வைக்கிறேன் அப்படின்வாரு.
ராஜா
உடனே அவன் என்ன பண்ணுவான், போயிட்டு காளிக்கிட்ட பலமாக பூஜை போட்டு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, எல்லாருக்கும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவான்.
பூஜை போட்டு யாரும் தெரியுது
அதெல்லாம் முடியாது, உனக்கு மட்டும்தான் நான் காட்சி கொடுப்பேன், எல்லாருக்கும் காட்சி கொடுக்க முடியாது அப்படின்னுடுவாங்க. சரி அது பண்ணால் பண்ணால் போகிறேன், எனக்கு மட்டும் காட்சி கொடு, ஆனால் எக்காரணத்து கொண்டும் முருகனை நீ அனுப்பக்கூடாது, அந்த அருணகிரி அருணகிரி எல்லாருக்கும் காட்டுறேன்னு சொல்லிக்கிறான், நீ முருகரை அனுப்பாமல் கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கோ அப்படின்னுட்டு சொல்லுவார்.
அறுபது முருகரை தூக்கி
சரி நீ சொல்கிறபடி நான் செய்கிறேன், முருகனை அனுப்ப மாட்டேன், நான் என் மடியில் உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார், எல்லாரும் வந்து அந்த இளையனார் மண்டபத்தில் வந்து உக்காந்துருவாங்க.
உட்காருவாங்க.
பிரபுட தேவராஜா ஊர் மக்கள் எல்லாம் வந்து உக்காந்துருவாங்க. அருணகிரிநாதர் முருகரை வர வைக்க போகிறாருன்னொடனே.
ராஜாவாக
அப்போ முதல்ல சம்பந்தாண்டான் காளியை வர வச்சு, எல்லாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும், சம்பந்தாண்டான் மாத்திரம்தான் பார்ப்பார். பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னா யாருக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இப்போ முருகப்ப சரி அருணகிரியை கூப்பிட்டு முருகரை வர வைக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்போ அருணகிரிநாதர் பாடுவார். பாடின உடனே முருகப்பெருமான் மயில் மேலே ஆடிக்கிட்டே வந்துடுவார். அந்த தூணில் வந்து காட்சி கொடுப்பாராம்.
இருப்பார்.
அந்த இளையனார் மண்டபத்தில் தூணில் வந்து காட்சி கொடுப்பாராம் முருகப்பெருமான். நான் இந்த முறை போன போது தான் ம மலையை சுற்றி விட்டு எங்கள் அப்பனை பார்க்க முடியலையே, முருகரை பார்க்கணுன்னு தானே வந்தேன், நீ முருகரை பார்த்துட்டு போன்ட்டார்.
அதுக்கு மீண்டு
முருகருக்கு அருமையாக அவ்வளோ கூட்டத்துலேயும் எங்களை நிற்க வச்சு அர்ச்சனை பண்ணி அவ்வளோ நல்லா செய்து அமிச்சாங்க. என்ன பண்ணுறது, சரி அப்பாவும் பிள்ளையும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு வந்துட்டே இருந்தாலும் எங்கள் அப்பனை போய் பார்க்கணும்னு ஒரே பிடிவாதமாக இருக்கிறேன். அப்போ முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்த உடனே அந்த பேரொளியை பார்த்ததுனால இவங்களுக்கெல்லாம் ஞானக்கண் இல்லையே, ஊனக்கண்ணு தானே,
அதனால கண்ணு கண்ணு போயிடுச்சு.
ராஜாவுக்கு கண்ணு போ பார்வை போயிடும். அப்போ தான் வந்து இவரை அனுப்பிச்சு பாரிஜாத மலரை எடுத்துன்னு வர சொல்லி இந்த சம்பந்தாண்டான் அவருடைய உடலை எடுத்து அழிச்சிடுவான். அந்த மாதிரி முருகப்பெருமானை வரவழைக்க பாடின இந்த பாடல் அருமையான பாடல்.
அந்த இதை பாடல் தான்
இவர் முருகரை கூப்பிட்டா முருகர் தனியே வரமாட்டார், ஞான திருஷ்டியில் பார்த்துறாரு அவங்க அம்மா பிடிச்சி வச்சிருக்கிறாங்கன்னு எல்லாரையும் எப்பயும் வணங்கி பாடுவார். அப்படியே அம்மாவை அப்படி மயக்கி பாடின உடனே அம்மா மெய் மறந்து விட்டுட்டாங்க. காளி ஆடுன்னு சொன்னால் அவளுக்கு சும்மாவா கேட்கணும், ஆடிக்கினே வந்துட்டா, ஆடிக்கினே வந்துட்டா, புள்ளைய விட்டுட்டா.
கையில் பிடிச்சி வச்சு
அந்த அருமையான முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானும் காளியும் எல்லாரும் சரஸ்வதி ஆடுறாங்க, பிரம்மா ஆடுறாரு, நாராயண ஆடுறாரு, லக்ஷ்மி ஆடுறாங்க, பிள்ளையார் ஆடுறாரு, பூதகணங்கள்லாம் ஆடுது.
எல்லாம் ஆடுறாங்க ஆடுறாங்க. பிரம்மா ஆடுறாரு, எல்லாம்
அப்படி எல்லாரும் ஆடக்கூடிய இந்த பாடல் அருமையான பாடல், அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
தேவர்கள் கும்புர கிருபர் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ஆடுறாங்க.
இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கோம். என்னை இந்த வயசில் எங்கள் அப்பா திருப்புகழ் பாடுன்னு இதையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இதுவே பெரிய பேர் இல்லையா? ஒன்றுமே தெரியாத என்ன திருப்புகழ் பாட வச்சு அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இதுக்கான சந்தம் பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை குறையேதும் பார்க்காம மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்னு இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் இதை பார்த்துட்டு சந்தத்தை பாடிட்டு இதை சொல் விளக்கத்தோடு நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் படிப்போம். தனன தான தானானா தனன தான தானானா தனன தான தானானா தனதானா. அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன். பூமிக்கு கீழேயுள்ள அதலத்தில் இருக்கும் ஆதிசேஷன், அந்த பூமிக்கு கீழே கடல்ல இருக்கிற அந்த ஆதிசேஷனும் ஆடுதான்.
அதல அதலத்தில் இருக்கும் ஆதிசேஷன் நடன ஆடும்
நடனம் ஆடவும் பூமி மீதுள்ள பூமி மீதுள்ள மேரு மலை அசைந்தாடவும், அந்த மேரு மலையும் அசைந்தாடுதான்.
அதுவும் ஆடவும் அதுவும் ஆடும்.
மாறுபாடின்றி சிவத்தாண்டவத்துக்கு
மாறுபாடு இன்றி சிவ தாண்டவத்துக்கு ஒற்றுமையாக
தாண்டவத்துக்கு ஒற்றுமையாக காளி தன் ஆடவும்
காளிதான் ஆடவும். சிவன் ஆடுற தாண்டவத்துக்கு ஒத்து அம்மா ஆடணும் இல்லையா, அவங்களும் ஆடுறாங்களாம்.
அவளோடு அதிர வீசி வர
அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. காலை ஊர்த்தவ கோலத்தில் வீசி போட்டியிட்டவரும் சிவபெருமான். அப்படியே அந்த காலை தலைக்கு மேலே தூக்கி ஆடினவர் இல்லையா, ஊர்த்தவ கோலத்தில் வீசி போட்டியிட்டவரும் ரிஷபத்தில் ஏறுவாரும் ஆகிய சிவனும் ஆடவும் சிவபெருமானும் ஆட அருணகிரிநாதர் சொல்றார், இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் ஆடி வரணும்.
ஆகிய சிவனும் ஆடவும்
அருகில் பூதங்களும் பேய்களும் ஆடவும். மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட. இனிமை மிக்க சரஸ்வதி ஆடவும் தாமரை மலரில் அமரும் பிரம்மனும் ஆடவும் அருகில் பொருந்திய தேவர்கள் எல்லாம் ஆடவும் சந்திரனும் ஆடவும்.
சரஸ்வதி ஆடவும் அமரும் பிரம்மனும் ஆடவும் வனஜம்
வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும்.
வர
தாமரையால் நின் மாமியார் லக்ஷ்மியும் ஆடவும் விஸ்வரூபம் எடுத்த நின் மாமனார் விஷ்ணுவும் ஆடவும், மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஆடணும்ன்றாரு.
நின்
நீ ஏறி வரும் மயிலும் ஆடி, நீ ஏறி வர்ற அந்த மயிலும் ஆடி நீயும் நடனம் ஆடி என் முன்னே வர வேண்டும், நீ நடனமாடி என் முன்னே வர வேண்டும் அப்படின்னுட்டு பாடுறாரு.
ஏறி வரும் வர வேண்டும். கதை விடாத
கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாலியால் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக. கதாயுதத்தை தன் தோழி நின்றும் அகற்றாத பீமன் எதிர்த்து செலுத்திய அம்பு மழையில் பெரும் பகைவர்களின் கௌரவர்கள் பெரிய சேனை பொடிபடவும்.
வீமன்
கதறு காளி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். கதறி சென்று பசுக்கள் மீண்டு வர அர்ஜுனன் ஏறிய தேரின் பாகனாய் இருந்து தங்க மயமானதும் வேத ஒளியை தரும் சங்கை ஊதியவரும்
ஊதியவரும்
அலை வீசும் பாற்கடல் மீதிலே உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவன ஊர்தி மாமாயன் மருகோனே.
பள்ளி
பாம்பனையில் பள்ளி கொண்டவரும் வாமன அவதாரத்தில் உலகத்தை அளந்த மூடிய பாதத்தாரும் கருடனை வாகனமாக கொண்டவரும் ஆன மாமாயன் திருமாலின் மருமகனே.
மூடிய ஓடிய திருமாலின் மருமகனே.
உதயதாம மார்பான பிரபுட தேவ மகராஜ உளமும் ஆட வாழ்தேவர் பெருமாளே. அன்றலர்ந்த மலர் மாலையை அணி மார்பனாகி திருவண்ணாமலையை ஆண்ட பிரபுட தேவ மகராஜனின் உள்ளமும் மகிழ்ச்சியில் ஆடும் வண்ணம் அவனது நெஞ்சிலே வாழும் தேவர் பெருமாளே. அவனும் அந்த முருகப்பெருமானை ரொம்ப வணங்குறவர். நீங்கள் அவன் மனசில் இருக்கிற நீங்கள் வந்து ஆடணும், அவனும் ஒன்று மனமாற வேண்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அருமையாக சொல்கிறார் பாருங்க. அன்றளந்த மலர் மாலையை அணி அணி மார்பனாகிய திருவண்ணாமலையை ஆண்ட பிரபுட தேவராஜ மகராஜனின் உள்ளமும் மகிழ்ச்சியால் ஆடும் வண்ணம் அவனது நெஞ்சிலே வாழும் தேவர் பெருமாளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. எல்லாருக்கும் வந்து காட்சி கொடுக்கணும்னு அருமையாக வந்து காட்சி கொடுக்குறாரு. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகராஜ உளமும் ஆட வாழ் தேவர் பெருமாளே. இப்படி கூப்பிட்டா யாராவது வராது இருப்பாங்களா? எப்பா நீ ஒண்டி வராதப்பா, குடும்பமே ஆட்டக்கார குடும்பம், எல்லாம் ஆடிக்கின்னு வராங்க.
வந்துக்கிறாரு.
அந்த அம்மா எப்படி பிள்ளைய பிடிப்பாங்க? விட்டுட்டாங்க, மெய் மறந்து ஆடிக்கினே விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க அவங்களும் ஆடுறாங்க.
அந்த மாதிரி நாம் இந்த மாதிரிலாம் பாடி கூப்பிட்டா முருகப்பெருமான் வராதிருப்பாரா?
வராது இருப்பாங்க.
வந்து நம்மளுக்கு என்ன வேணும்னு அள்ளி கொடுப்பார். அந்த சந்தோஷத்துலேயே நம்மளுக்கு தேவையானது எல்லாம் நிறைவேற்றுவார். ஆகையினால இதெல்லாம் பாடி முருகப்பெருமானை வணங்கி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் முருகனுக்கு அரோகரா.
அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியால் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவன ஊர்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மகராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே.
உளமும்
உதய தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மறுவானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதைவிடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியால் நேடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக. கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகு மூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ நுளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வர வேணும். கதைவிடாத தோல்வி எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக.
அலியால்
கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயு முழகு மூடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் நுளமுமாட வாழ்தேவர் பெருமாளே உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருத்தலந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வேற்பை தனிவேல் வாழ்க, வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, அனை தன்னங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.